நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கண்டெய்னர் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா. இவங்க ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ஸ்டாராக இருக்கிறாங்க. ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கான கம்பெனி, ஹை வேல்யூஷனில் இருக்கக்கூடிய கம்பெனி, மொமெண்டம் வந்து மாடரேட்லி புல்லிஷில் இருக்கக்கூடிய கம்பெனி. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டு ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருந்தாங்க. இப்போ கரண்ட் ப்ரைஸு இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகக்கூடிய இந்த நிமிஷத்துலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களை பிஇயை பொறுத்த வரைக்கும் இவங்க செல் சோனுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. இவங்களோட கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்த்தோம்னா, FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸில் பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழாகவும் கரண்ட் ரேஷியோ மூணு புள்ளி நாலாகவும் இருக்குது. ஸோ இப்போ ஹை சால்வன்சி பொசிஷனை இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு பதிமூணு பர்சன்ட் ரிட்டர்னும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பத்து பர்சன்ட்டாகவும் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஒரு மாடரேட்டாக ப்ராஃபிட்டை கெயின் பண்ணக்கூடிய கம்பெனியாக இருக்குது. டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாகவும் இருக்குது. ஸோ இப்போ டெப்ட் ஃப்ரீ கம்பெனி, மாடரேட்டாக நம்மள ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய கம்பெனி, ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணக்கூடிய கம்பெனி. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட பிஇ ஐம்பத்தி ஒன்றா இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன். பிபி அஞ்சு புள்ளி நாலாக இருக்குது. இதுவும் வந்து ஓவர் வேல்யூஷன். நம்மளுடைய அந்த ஹை சீலிங்கை மேக்ஸிமம் லெவலில் வந்து ரேஷியோ லெவலில் இது டச் பண்ணிருச்சு. ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ்ஸோட எஸ்டிமேஷன் இருபத்தி ஆறு புள்ளி நாலாக இருக்குது. ஃபோர்காஸ்டர்ஸ் அதே சமயத்தில் மைனஸ் ஃபோர் பர்சன்ட்டு சர்ப்ரைஸாக எதிர்பார்க்குறாங்க. கன்சஸ் ரெக்கமெண்டேஷனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு அனாலிசிஸ்டில் ஒம்பது பேர் வந்து பை கொடுத்துருக்குறாங்க, எட்டு பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, அஞ்சு பேர் செல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம கேஷ் ஃப்ளோ அனாலிசிஸ் பார்ப்போம். Net cash flow year on year கம்மியாக நெகட்டிவாக போயிருக்கு. அதே மாதிரி இன்கம் ஃப்ரம் அது கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் வந்து நெகட்டிவாக போயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதோடைய புக் வேல்யூ இப்போ கரண்ட் புக் வேல்யூ நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அதே மாதிரி டிடிஎம் புக் வேல்யூ எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் net profit year on year, அதாவது இந்த மார்ச்லேருந்து போன மார்ச்சை கம்பேர் பண்ணும்போது பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கவ கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கோடி ரூபாய்க்கு கம்மியாயிருக்கு. அதுக்கு ஈக்குவலாக point two percent point two வந்து இபிஎஸும் கம்மியாயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம்னா ப்ரொமோட்டர்ஸ் ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை. இவங்க வந்து எஃப்ஐஐஎஸ் வந்து கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட்டு கம்மி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஹோல்டிங்லேருந்து பத்தொம்போது புள்ளி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து பதினாறு புள்ளி அறுபத்தி மூணாக கம்மி பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பர்சன்ட் கிட்டக்க ஏற்றி வச்சுருக்கிறாங்க. டிஐஐஎஸ் பதிமூணு புள்ளி பன்னெண்டுலேருந்து பதினாலு புள்ளி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பர்சன்ட்டுக்காக ஏற்றி வச்சுருக்கிறாங்க. பேலன்ஸ் ஆகாட்டியும் ஓகே, அவங்க வந்து ஓரளவுக்கு மூட பிக் இது பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட நம்ம வந்து இந்த இபிஎஸ் டேட்டாவை தூக்கி நம்ம உள்ளே போட்டுட்டோம். நம்ம எடுத்திருக்கக்கூடிய லோ ப்ரைஸுங்கிறது எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. இது எதை பேஸ் பண்ணி அப்படின்னா இந்த ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டோட ஒன் பாயிண்ட் ஃபைவை பேஸ் பண்ணி தான் ட்ரிபிள் எயிட் நம்ம எடுத்திருக்கிறோம். ஆனால் கால்குலேஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம முதல்ல கரண்ட் புக் வேல்யூக்கு கால்குலேட் பண்ணுவோம், அப்புறமா டிடிஎம் புக் வேல்யூக்கு கால்குலேட் பண்ணுவோம். ஏன்னா கரண்ட் புக் வேல்யூவோட இதை வந்து ப்ரைஸ் எல்லாத்தையுமே பீட் பண்ணி அவன் இப்போ டிடிஎம் புக் வேல்யூக்குள்ளே போகிறானாங்கிறத நம்ம பார்க்கணும். நடுவில் பேலன்ஸில் நின்றுட்டுருக்கு. நான் கரண்ட் புக் வேல்யூவே அவன் மீட் பண்ணலை. இப்போ இவனோட ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிற அந்த ப்ரைஸ் வந்து எங்கே வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாக்க, நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து அந்த டவுன் ட்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு அப் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய மினிமம், அது டவுன் கரெக்ஷனில் இருக்கக்கூடிய மினிமம் மேக்சிமத்துக்குள்ளே தான் வந்துட்டுருக்கிறான். அப்போ இவன் ஆயிரத்தி அறுபத்தி எட்டையோ ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றையோ உடைச்சான்னாக்க இவன் இந்த ரீஜனுக்குள்ளே வருவான். ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு இந்த ஹைக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே இது சப்போஸ் டிடிஎம் புக் வேல்யூக்கு இவன் ஏறினா அப்படின்னு சொன்னாக்க இவன் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழுலேயோ ஆயிரத்தி நூற்றி எழுபதையோ ரிவர்ஸ் ஆகிட்டான்னா கீழே இறங்கிடுவான். இதை உடச்சி போனான்னாக்க ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு ரேஞ்சுக்குள்ளே வருவான். இதையும் உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இங்கே ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பதோ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுக்கோ சான்சஸ் இருக்குது. இப்படி தான் இருக்குது. இப்போ இந்த வேல்யூ எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் போட்டுட்டோம். இந்த சார்ட்டில் வந்து கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி இவன் ட்ரிபிள் எயிட்டை வந்து கரெக்டாக அந்த கவுண்டிங் டே அன்னைக்கு ட்ரிபிள் எயிட்டோட ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். ஸோ அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். இப்போ ரிவர்ஸ் ஆகிட்டு மேலே எவ்வளோ தூரத்துக்கு உடைக்க மாட்டாமல் எங்கேருந்து போயிருக்கிறான் இவன் வந்து ஆயிரத்தி நூ ஆயிரத்தி நூற்றி எண்பது, அதாவது ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு கடந்து இரநூறை தொடுறதுக்கு மு தொடுறதுக்கு முன்னாடி ரிசல்ட்டோட டே வந்துட்டது. அதோட கீழே இறங்கிட்டான். இது கீழே இறங்கிட்டு திருப்பி இப்போ இவன் எங்கே நின்று எங்கே வரைக்கும் திரும்பி இருக்கிறான் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறோட திரும்பி இருக்கிறான். இந்த ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறுங்கிறது தான் நமக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய எஸ்டிமேஷன்ஸில் வந்திருக்கக்கூடிய இந்த அமௌண்ட்டு. ஸோ இப்போ அவன் அந்த இடத்தோட திரும்பி இருக்கிறான். இப்போ திரும்பிட்டு கரெக்ஷன் எடுத்தான்னா ஆயிரத்தி பதினஞ்சு ஆயிரத்தி பதினஞ்சு டு ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கேயாவது கரெக்ஷன் எடுக்கலாம். ஆயிரத்தி தொண்ணூறுன்னு வந்திருக்கு. ஆயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல கரெக்ஷன் எடுக்கலாம். இல்லை ஆயிரத்தி பதினஞ்சை உடைச்சான்னா எகெயின் திருப்பி ட்ரிபிள் எயிட்லேயோ இல்லை அதையும் உடைச்சான்னா டவுன் ட்ரெண்டு தான். டவுன் ட்ரெண்டு வரும்போது எண்ணூற்றி இருபதோ எண்ணூறோ வரலாம். இல்லை அதையும் உடைச்சான்னா இவன் வந்து செட்டில் ஆகக்கூடிய இடமா இருக்கலாம். எழுநூற்றி இருபதுலேருந்து எழுநூற்றி ஏழு. ஸோ இப்போ இவன் இப்படி வரப்போகிறான்னா இல்லை ஆயிரத்தி பதினஞ்சில் இவன் திருப்பி சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே மேலே வந்து அன்கவர்டு ஏரியாவான ஆயிரத்தி இரநூறையோ ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டையோ கவர் பண்ணலாம். இந்த இடம் தான் இவனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டுங்கிறது தான் இந்த ரீஜன் தான் இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபிபினாசியோட ஃபோர் பாயிண்ட் டூங்கிற சைக்கிள் எண்ட் ஆகுது. நான் வந்து ஃபிபினாசி வந்து ட்ரெண்ட் பேஸ்டு பிஸ் ஃபிபினாசி நான் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன், அழிச்சிட்டேன். அதோட சைக்கிள் எண்ட் ஆகுறதுங்கிறது ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சில் சைக்கிள் எண்ட் ஆகுது. இப்போ இந்த ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டை உடைச்சான்னா ஒரு பஃபர் ஹைக்காக வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு வரைக்கும் போயிட்டு இவன் டவுன் ட்ரெண்டுக்கும் திரும்பலாம். இல்லை அதை உடைச்சான்னா லோவான ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்றையோ ஆயிரத்தி நானூற்றி எண்பதுக்கோ சான்சஸ் இருக்குது. ஆனால் இது டிடிஎம் புக் வேல்யூக்கு தானே தவிர்த்து இப்போ இருக்கக்கூடிய எந்த டிடிஎம் இபிஎஸ்ஸுக்கும் கிடையாது, எஸ்டிமேஷனுக்கும் கிடையாது. இது இப்போ தான் வரணுங்கிறதுக்கு அவசியம் இல்லை. இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு. உடச்சி கீழே வந்தான்னா ட்ரிபிள் எயிட்டை உடச்சி கீழே இருந்தான்னா இந்த ரேஞ்சு எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து எழுநூற்றி ஏழு வரைக்கும் இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கே வேணாலும் கரெக்ஷன்ஸு சப்போர்ட் எடுக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.